DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் பழனி முருகப்பெருமானது அருள் கிடைத்த பழனித்தேவர் அப்படிங்கிற ஒரு காவலாளி, ஒரு பரதவர் குலத்து, அதாவது மீனவர் குலத்து பெண்மணி, இந்த கதையை நம்ம பார்க்குறோம். தெய்வத்தினுடைய அருள் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, உண்மையான பக்தி எவருக்கு காணப்படுகிறதோ அவருக்கு தான் கிடைக்கும். உண்மையான பக்தி நமக்கு இருக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் நமது உடலுடன் உள்ளத்துடன் சிந்தையுடன் என்றென்றும் கலந்திருக்க வேண்டும். சொல்லுவோம் இல்லையா, இதானு படத்தில் சொல்லுவாங்க, என் உடம்புல இருக்கிற ரத்தம்லாம் உன்னோட பேரைத்தான் சொல்லும். சும்மா டைலாக் எழுதுவோம் நம்ம. உண்மையான முருக பக்தி அப்படின்னா இந்த உடம்புல எந்த இடத்துல எதுனாலும் முருகா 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 அந்த நாமந்தான் வரும். திருவையாறில் சத்குரு தியாகராஜர் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஜனவரி மாதத்தில் அவருடைய ஆராதனை நிகழ்வு நடக்கும். அவருக்கு நாகரத்தினம் அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. நாகரத்தினம்னு பேர். அந்த அம்மா அவருடைய பக்தி, தியாகராஜருடைய பக்தி. தியாகராஜரது சமாதி பல காலம் வழிபாடு இல்லாமல் காணப்பட்ட போது, பல காலம், நன்னா கவனிங்க, இப்போ ஜனவரியில் வருஷா வருஷம் நடக்கிறது. வெளியில் ஒரு பந்தல் போட்டு ஆயிரக்கணக்கான பேர் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள், பாடுகிறார்கள், அந்த மகானை தொழுகிறார்கள். ஒரு காலத்தில் வழிபாடே கிடையாது, ஆராதனையே கிடையாது. அப்படி இருந்த காலத்தில் இந்த அம்மா பெங்களூர்லேருந்து புறப்பட்டு தனது சொத்துக்கள் அத்தனையும் விற்றுவிட்டு இந்த தியாகராஜர் சமாதியை டெவலப் பண்ணணும், பலரும் வரணும்னு பண்ணினாங்க. அந்த அம்மாவுக்கு கடைசி காலத்தில் உடம்பு முடியலை, நோய் கண்டுவிட்டது. டாக்டர்கிட்ட போகிறாங்க. அந்த நல்லா கவனிங்க, பக்தி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இந்த கதையை சொல்கிறேன். அந்த டாக்டர் சொல்கிறாரா, அம்மா உங்களுக்கு தொடர்ந்து ஊசி போடணும், ஊசி போட்டாச்சுன்னா உங்கள் உடம்பு பழைய நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறாங்க. இந்த அம்மா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஊசி போடக்கூடாது என்னோட உடம்புல, என்னுடைய ரத்தமெங்கும் ராமநாமமும் தியாகராஜரும் கலந்திருக்கிறார்கள். அந்த தியாகராஜரை வணங்கி வணங்கி ராமநாமத்தை சொல்கின்ற காரணத்தினால என்னுடைய ரத்தமெங்கும் ராமநாமம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் ஊசி போட்டீங்கன்னா அந்த ராமனுக்கு இழைக்கக்கூடிய தீங்கு, அதனால் எனக்கு ஊசி வேண்டாம், இந்த உடம்பு போனாலும் பரவாயில்ல அப்படின்னாங்களாம்.
யாருக்கு முருகப்பெருமான் அருள்வான்னா, நாடி ரத்தம் சொல்றோம் இல்லையா, அத்தனையிலும் அந்த முருக ஜெபமானது காணப்பட வேண்டும். இந்த பழனித்தேவர் அப்படிப்பட்டவர், பரதவர் குலத்து பெண்மணி அப்படிப்பட்ட பெண்மணி. அதனால முருகன் வந்து திருவிளையாடலை நிகழ்த்துகிறான். என்ன பண்றான், இவற்றேந்து ஒரு ஆசாமி வந்து கூடையில மீன் எடுத்துட்டு போறான்னு பார்த்தோம். அவன் நேரம் எங்க போறான்னா, அந்த மீனவர் குல பெண்மணி அவங்க வீட்டு வாசல்ல நின்று குரல் கொடுக்குறான். ராத்திரி நேரம், அம்மா அம்மா அப்படின்னு குரல் கொடுக்குறான். இந்த அம்மா ராத்திரியில் யாரான்னு எழுந்து வெளில வராங்க. இந்த அம்மா வெளியில் வந்து பார்க்குறாங்க, இவன் மீன் குடையோட ஒருத்தன் நிற்கிறான். யாரப்பா நீ, என்ன அப்படிங்கிற. அம்மா அம்மா இந்தம்மா மீன் உங்களோட பங்கு, இந்த மீனை நீங்கள் விற்று பொழைச்சிக்குங்க அப்படின்னு வைக்கிறான். யாரப்பா நீ, நீ கொடுத்து மீன் குடையை வைக்கிற, நீ யாரு? இந்த பரதவர் குல பெண்மணி கேட்கிற. அவன் சொல்கிறான், வந்தவன், என்னம்மா இதே ரோதனையாக போச்சு, நீங்கள் தானம்மா பிரார்த்தனை பண்ணுறீங்க என்னை பார்த்து, மலையை பார்த்து வேண்டினீங்க, முருகா என் புருஷன் இல்லை, இருந்தால் மீன் வந்திருக்கும், நீ தான்ப்பா பண்ணணும்னு வேண்டினீங்க, நானே கொண்டு வந்த மீனை உங்கள் வீட்டில் சேர்ப்பிக்கிறேன், என்னை பார்த்து நீ யாருன்னா நான் என்னம்மா சொல்லுவேன்? எப்படி அழகாக பேசுகிறான் பாருங்க முருகப்பெருமான். முருகப்பெருமான் இந்த மீனவர் குல பெண்மணிக்காக, அந்த பெண்மணியின் ஜீவாதாரத்திற்காக ஒரு கூட மீனை திருடிட்டு வந்து இங்கே கொடுக்குறான். இந்த அம்மாவுக்கு அப்பத்தான் புரியறது, முருகா நீயா எனக்காக மீன் கூடையை தூக்கிட்டு வந்த? இதான் ஒரு தெய்வம் மீனை தூக்கலாமா? ஒரு சுவாமி எதையான தூக்கலாமா? ஆனால் பாருங்க, ஒரு பக்தனது பக்திக்காக தெய்வம் எப்படியும் இறங்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெண்மணிக்காக மீன் கூடையை கொண்டு வந்து வைக்கிறான். வச்சுட்டு என்ன பண்ணுறான், மறைஞ்சிடுறான். முருகப்பெருமான் அந்த ஆசாமி மறைந்து விடுகிறான். இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, மலையை பார்த்து பிரார்த்தனை பண்ணுறாங்க, முருகா இனி இந்த உடல் அத்தனையும் உனக்காக, நான் உனக்காகவே வேலை செய்கிறேன். இந்த பழனிமலை ஆலயத்தை அடிவாரம் முதல் உனது திருச்சென்னதி வரை தினமும் நான் சுத்தம் பண்ணுறேன், பெருக்கி கோலமிட்டு தினமும் என்னென்ன வேலை செய்ய முடியுமோ நான் செய்கிறேன். இந்த உடல் முழுக்க உனக்காக, உனக்கு அர்ப்பணிப்பதற்காக, இதை தவிர எனக்கு எதுவுமே சுகமில்லை அப்படின்னு அந்த சமயத்தில் ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படியே இங்கே வாங்க, பழனித்தேவர்கிட்ட வாங்க. குளத்தோட அடியில் மூர்ச்சையாகி விழுந்தார் இல்லையா, மூர்ச்சையாகி விழுந்துட்டார். ஏன்னா முருகனையா நம்ம அடித்தோம் அப்படின்னு மூர்ச்சையாகி விழுந்துட்டார். மூர்ச்சை தெளியறது, கண்ணு தெளியறது அவருக்கு. தெளிஞ்ச உடனே அவர் என்ன நினைக்கிறார், முருகப்பெருமானுக்கு இவ்வளவு பெரிய ஒரு அபச்சாரத்தை பண்ணிவிட்டோமே, இந்த கொம்பை தூக்கி வீசி முருகன் மேலே அடிச்சிட்டோமே, நம்ம எப்பேற்பட்ட பாவம் பண்ணியிருக்கோம், இதற்கான பிராயச்சித்தம் என்னவாக இருக்க முடியும், இந்த பாவத்தை நான் எப்படி கழுவுவேன் அப்படின்னு யோசிக்கிறப்ப அவருக்கே ஒன்று தோன்றது, ஒரு பிராயச்சித்தம். இந்த உடம்பை அங்கம் அங்கமாக நான் சிதைத்து கொள்ளப் போகிறேன்.
அங்கமங்கமாக சிதைத்து கொள்ளப் போகிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த கையை ஒரு அருவாள் எடுத்து கையை அப்படியே வெட்டுறது, காலை வெட்டுறது, தலையை சிதைச்சிக்கிறது, உடம்புல வெட்டுறது. இந்த அங்கம் அங்கமாக சிதைத்து நான் ஒரு பிராயச்சித்தம் தேடப்போகிறேன் அப்படின்னு நினச்சி காத்திருக்கார். பொழுது விடுகிறது. பொழுது விடுகிறது. ஒரு 4:30-5 மணி ஆயிடுச்சு. ஒரு 4:30-5 மணி ஆச்சுன்னா பழனிலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படி போயிட்டுருக்கும், ஜனங்கள் போயிட்டே இருக்கும் பழனி மலைக்கு. இவர் வெளியில் வரார், கூட்டம் பழனிக்கு போயிட்டே இருக்கு. பழனிக்கு இவ்வளோ பேர் போகிறாங்களே, கூட்டம் கூட்டமாக போகிறாங்களே, இப்போ நம்ம மலைக்கு மேலே போய் நம்ம அந்த முருகப்பெருமானுக்கு பிராயச்சித்தமாக இந்த அங்கத்தை நம்ம வெட்டினோம் அப்படின்னா இவங்க யாரும் விடமாட்டாங்க, குறுக்க தடுத்துருவாங்க. என்னப்பா என்ன பண்ணுற நீ, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்மளை தடுத்துடுவாங்க. அதனால் இப்போ நம்ம போகக்கூடாது, இந்த டயத்தில் போகக்கூடாது, கொஞ்சம் கூட்டம் அடங்கட்டும், கூட்டம் அடங்கின பிறகு நாம் போய் நமது கடமையை நிறைவேற்றலாம் அப்படின்னு இருக்கார். அதே தினம் ராத்திரி, அதாவது முதல் நாள் ராத்திரி, எப்போ பழனித்தேவர் மூர்ச்சையடைந்து விழுந்தாரோ அதே நேரத்தில் அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு ராஜா, பழனி பகுதியை அது சுற்று வட்டார பகுதிகளுக்கு ஒரு ராஜான்னு ஒருத்தர் உண்டு அந்த காலத்தில். அந்த ராஜாவோட கனவுல முருகப்பெருமான் போகிறான். எவ்வளவு பாருங்க, ஒரு சம்பவம் நடக்கிறது அப்படின்னா எவ்வளவு அத்துணை அற்புதமாக முருகப்பெருமான் நிகழ்த்துகிறான் தனது அற்புதங்களை அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். இன்னைக்கு நினைச்சாலும் ஆச்சரியமாக இருக்கும். இந்த ராஜாவுடைய கனவுல முருகப்பெருமான் போகிறான். ராஜா எழுந்து முருகப்பெருமானுக்கு நமஸ்காரம் பண்றார். முருகா, என்னோட கனவுல வந்திருக்கியே, நான் உனக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற. ஒன்றும் இல்லை, பழனித்தேவன் ஒருத்தன் இருக்கான். யார்? முருகன் சொல்ற. தன்னுடைய அடியார்களது நலனை என்றென்றும் விரும்பக்கூடியவர் யாருன்னா சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் மட்டும்தான். நாயன்மார்களை பற்றி எப்பவுமே சிவபெருமான் யோசித்து கொண்டே இருப்பார். ஒரு நாயனாருக்கும் ஒரு கஷ்டம் வரக்கூடாது. அந்த நாயனார்கள் சிவனடியார்கள் அவங்க அத்தனை பேரும் சிவனோட மனசுக்குள்ள இருப்பாங்க. முருகனை நம்ம பிரார்த்தனை பண்ணினோம் அப்படின்னா முருகனோட கண்ட்ரோலில் நம்ம இருக்கிறதா அர்த்தம், முருகனுடைய கட்டுப்பாட்டில் நாம் இருப்பதாக அர்த்தம். இந்த பழனித்தேவர் யாரோட கட்டுப்பாடு? முருகனோட கட்டுப்பாடு. முருகனோட கட்டுக்குள்ள இருக்கார். தனது அங்கங்களை சிதைச்சு கொள்ள போறேன், அதுதான் எனக்கு பிராயச்சித்தம் அப்படிங்கிறார். என்னைக்குமே கடவுள் இதை விரும்புவாரா? தனது பக்தன் அவஸ்தைப்படணும், தனது பக்தன் உடல் உறுப்புகளை வெட்டி கொள்ளணும், என்னைக்கான கடவுள் எங்கேயான விரும்பியிருக்காரா? கிடையாது.
முருகப்பெருமான் என்ன நினைக்கிறான்? பழனி முருகப்பெருமான் இந்த பழனித்தேவரை அந்த எண்ணத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், அந்த பழனித்தேவரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான் நினைக்கிறான். அதனால் ராஜாவோட கனவுல போகிறான். ராஜா கிட்ட சொல்கிறான், என்னோட பக்தன் ஒருத்தர் இருக்கான் பழனித்தேவன்னு, இதே ஊரில் இந்த இடத்துல இருக்கான். நாளைக்கு காலையில் பொழுது விடிஞ்சதும் நீ அவனை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வரணும். நான் கூட்டிகிட்டு வரேன். அவனை நீ உட்கார்ற மாதிரி ஒரு ஆசனத்தில் அவனை உட்காத்தி வைக்கணும். உட்காத்தி வைக்கிறேன், உட்காத்தி வைக்கிறேன் ராஜா சொல்கிறான். அடுத்து என்ன பண்ணணும் முருகா? அவனை உட்காத்தி வச்சு அவனது கையில், காலில், கழுத்தில் எல்லாத்துலேயும் தங்கத்தை போடணும். தங்கம், ஒரு கையில் தங்கத்தினாலான ஒரு காப்பு போடு, காலில் தங்கத்தினால் அவனுக்கு அலங்கரி, அவனுடைய கழுத்தில் தங்கத்தினாலான சங்கிலிகள் அவற்றையெல்லாம் போடு. அவன் உடம் முழுக்க, அவனுடைய உடல் முழுக்க தங்கத்தினால் நீ அலங்காரம் செய்ய வேண்டும். சுவாமிக்கு தங்க கவசம் நம்ம பார்த்துருப்போம். பழனியில் முருகப்பெருமானுக்கு பல கோவில்களில் தங்க கவசம் அப்படின்னு பார்த்துருப்போம். காஞ்சிபுரம் போனீங்கன்னா காமாட்சியை பார்க்கலாம் தங்க கவசத்தில். எல்லா தெய்வங்களுக்கும் தங்க கவசம் அப்படிங்கிறது உண்டு. எந்த தெய்வமாவது எனக்கு தங்க கவசம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கா அப்படின்னா சில கோவில்களில் சில தெய்வங்கள் மட்டும் கேட்டதாக உண்டு. மிச்சம் எந்த கோவிலும் சுவாமி கேட்காது. பக்தர்களான நாம் என்ன பண்ணுறோம்? நம்ம வீட்டில் பிறந்த குழந்தைக்கு தங்கத்தில் செயின் போடுறோம், தங்கத்தில் காப்பு போடுறோம், தங்கத்தில் மோதிரம் போடுறோம், தங்கத்தில் தண்டை போடுறோம். நாம் வணங்குற தெய்வத்தையும் நாம் அழகு பார்க்க வேண்டாமா? அந்த தெய்வத்திற்கும் நாம் அலங்காரம் செய்ய வேண்டாமா? ஏன் சொல்லுவோம்? குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படிங்கிறோம். ஒரு குழந்தை எப்படியோ அப்படிதான் தெய்வம், ஒரு தெய்வம் எப்படியோ அப்படிதான் குழந்தை. ஒரு தெய்வம் எப்படியோ அதே போலத்தான் குழந்தை. இப்போ ஒரு கோவில் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குழந்தை ஒரு 8 மாதம் 9 மாதம் சாப்பாடு கொடுக்குறீங்க, குழந்தை சாப்பிடுமா? இத்துணூண்டு எடுத்துக்கும். ஒரு தெய்வமும் இப்படி தான். நைவேத்தியம் வைக்கிறீங்க, அது சாப்பிடுதா? கிடையாது. இங்கே என்ன சொல்கிறார் முருகப்பெருமான்? சொல்கிறார், அந்த மன்னன் கிட்ட அவனை தங்கத்தால் நீ அழகுபடுத்தணும், அவன் உடம்புல தங்கத்தை போடணும் அப்படிங்கிறார். சரி சரி நான் பண்ணிடுறேன், நாளை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிறார். சொல்லிட்டார். அடுத்த நாள் காலைல போயிடுச்சு, அன்னைக்கு பொழுது போயிடுச்சு. அன்னைக்கு அடுத்த நாள் காலைல கூட்டிகிட்டு வராங்க.
உடனே கூட்டிகிட்டு வராங்க. அடுத்த நாள் காலையில் அந்த கனவு கண்டு காலை பொழுது, அன்னைக்கு காலையில் தான் கூட்டம் பழனிமலைக்கு நிறைய போகிறத பார்த்துட்டு இப்போ வேண்டாம், கொஞ்சம் போகட்டும், அப்புறமா போய் நம்ம உடம்பை அங்கங்கே சேதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கார் பழனித்தேவர் நினச்சிருக்கார். இப்போ இந்த ராஜாவோட ஆட்கள் காலை நேரத்தில் போகிறாங்க. யார்? பழனித்தேவர் வீட்டுக்கு போகிறாங்க. அவரை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கான் ராஜா. முருகப்பெருமான் உத்தரவு போட்டிருக்கான். அவர் வீட்டுக்கு போய் உங்களை ராஜா கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படிங்கிறாங்க. பழனித்தேவருக்கு புரியுறது, ஆஹா, நம்ம ராத்திரி ஒரு கொம்பை விட்டு எரிஞ்சோமே பழனி முருகப்பெருமான் மேலே, ஒருத்தன் வந்து மீனெல்லாம் எடுத்துகிட்டு போனானே, இந்த விஷயம் ராஜாவுக்கும் தெரிஞ்சிடுச்சு போல இருக்கு. அதனால தான் என்னடா கடவுள் மேலேயே நீ கொம்பு விட்டு எரியறிய, நானே உனக்கு தண்டனை தரேன் அப்படின்னு நம்மளை கூப்பிடுறாரு போல இருக்கு. நம்ம உடம்பை இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இந்த கோவிலுக்கு போய் நம்ம உடம்பை சிரச்சேதம் பண்ணிக்கணும், உடம்பு உடல் உறுப்புகளை வெட்டி கொள்ளணும்னு நம்ம நினச்சோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த பழனி முருகப்பெருமான் இந்த ராஜா மூலமாக நமக்கு தண்டனையை கொடுக்க போகிறான். நாமளே தண்டனையை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த ராஜா கொடுக்கறது நல்லது, அது பலருக்கும் பாடமாக அமையும் அப்படின்னு பழனித்தேவர் நினைக்கிறார். இது அவருக்கு தோன்றின ஒரு எண்ணம். இது இதைத்தான் பல நேரத்தில் ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், ஓ இவரோட இப்படி நடக்குமோ, இப்படியெல்லாம் ஆகுமோ, அது நமது கற்பனை, நமது கற்பனை. ஆனால் அங்கே போனீங்கன்னா நம்ம எதிர்பாராமல் அந்த வேலையோ எந்த காரியமோ அது இன்னும் சுலபமாக முடியலாம். இங்கே என்ன நினைக்கிறார், ராஜாவே தண்டனை தரப்போகிறான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுகிறார். பழனித்தேவனை கூட்டிட்டு அரண்மனைக்கு போகிறாங்க. அரண்மனைக்கு போயாச்சு. ராஜா கூப்பிடுறார், வாங்க அப்படின்னு கூப்பிடுறார். அதன் பிறகு அந்த ராஜசபையில் நடந்தது என்ன? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.